முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை
வல்வெட்டித்துறை அருள்மிகு ஶ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ விஞ்ஞாபனம்-2025. எதிர்வரும் ஏப்ரல் 28ஆம் திகதி திங்கட்கிழமை கொடியேற்ற திருவிழாவும், மே 5ஆம் திகதி திங்கட்கிழமை வேட்டை திருவிழாவும், மே 8ஆம் திகதி வியாழக்கிழமை பூங்காவன திருவிழாவும், மே 9ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புலி வேட்டை திருவிழாவும், மே 10ஆம் திகதி சனிக்கிழமை சப்பரத் திருவிழாவும், மே 11ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும், மே 12ஆம் திகதி திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும் இரவு இந்திர விழாவும் நடைபெறவுள்ளது.
பாலோடு பன்னீரும் அபிஷேகம்.
பகல் திருவிழாவிற்கான வசந்த மண்டப பூஜை காலை 9:30 மணிக்கும், இரவு திருவிழாவிற்கான வசந்த மண்டப பூஜை மாலை 7 மணிக்கும் நடைபெறும். உற்சவ காலங்களில் அடியார்கள் ஆசார சீலராக வருகை தந்து அம்பாளின் அருளினை பெற்றுய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.